Today recipe எல்லோருக்கும் பிடிச்ச மயனஸ். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் அந்த பெல் ஐக்கான் ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்னைக்கு மைனஸ் செய்கிறதுக்கு ரெண்டு முட்டை சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. ரெண்டு முட்டையை மிக்சி ஜாரில் உடச்சி ஊற்றிட்டு ஒரு பத்து மிளகு, பத்து அதுக்கு மேலே சேர்த்துறாதீங்க, இதை விட கம்மியாக சேர்த்தாலும் ஒன்றும் இல்லை, இல்லை சேர்க்கலனாலும் பரவாயில்ல, டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரு பத்து மிளகு சேர்த்துருக்கேன். அது இது கூட ஒரு ரெண்டு பல்லு பூண்டு. இந்த பூண்டோட வாடை இருந்தால் கொஞ்சம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வேணான்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். பூண்டு ஒரு ரெண்டு பல்லு போதும், அதுக்கு மேலே கூட வேணாம். சீனி கொஞ்சோன்னு ஒரு சிறிதளவு சேர்த்துட்டு உப்பும் அதே மாதிரி கொஞ்சமாக வேணும்னா நீங்கள் அரைச்சி பார்த்துட்டு கூட சேர்த்துக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அவ்வளோதாங்க, மைனஸ் முடிய போகுது. சிம்பிளாக இருக்குல்ல. இது எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பிளேனாக நம்ம போட்ட ஜ திங்ஸை மட்டும் வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்கும். இப்போ நான் என்ன சேர்க்குறேன்னா எண்ணெய் சேர்க்குறேன். இந்த எண்ணெய் வந்து கடலெண்ணெய், நல்லெண்ணெய் அந்த மாதிரி வாடை வர்ற எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஸ்மெல் வரக்கூடாது. பிளேனாக எந்த எண்ணெய் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயோட வாடை மட்டும் அடிக்கக்கூடாது. எண்ணெயை கொஞ்சமாக சேர்த்து ஒரு தடவை அடித்து எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்ம எண்ணெயை கூட ஊற்றுறோன்னு பேரில் எல்லாத்தையும் தூக்கி ஊற்றிடக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி அடித்து எடுத்துக்கணும். அவ்வளோதாங்க, சிம்பிள் அண்ட் டேஸ்டியான மைனஸ் வீட்டிலேயே ரெடி. இனிமேல் ஹோட்டலில் வாங்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இது எதுக்கு நான் மைனஸ் ஊற்றுறேன்னா, சிக்கன் சவர்மா நான் வீட்டிலேயே செஞ்சேன். அது எப்படி செய்யணுங்கிற வீடியோவை நீங்கள் பார்க்கலன்னா இந்த வீடியோவுக்கு கீழே கமெண்ட் பாக்ஸில் அந்த வீடியோவோடைய லிங்கை கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் எனக்கு அடுத்த வீடியோவுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். Please subscribe for more videos. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.